கல்யாணமான புதுசுல என்னென்ன கொஞ்சி இருப்பாங்க. கல்யாணம் ஆன புதுசுல அடே அப்பா எவ்வளவு டிக்ஷனரியே போடலாங்க. ஒரு கணவன் மனைவியை கொஞ்சிய நிக்நேம் வார்த்தைகள் அப்படின்னு போட்டு, ஜுஜுஜு, அம்முக்குட்டி, பட்டுச்செல்லம். ஏன்னா எங்க இப்ப 5 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, அந்த வார்த்தையெல்லாம் எங்க? எங்க அந்த அன்பு எங்க? அந்த பாசம் எங்க? அந்த கொஞ்சுறது எங்க? கணவர்கிட்ட எதிர்பார்ப்பாங்க, ஏடா தங்கம் சாப்பிட்டியான்னு கேட்கணும்னு மனைவி எதிர்பார்ப்பா. ஆனா கணவர்கள் அதை சொல்றது இல்ல. நம்ம மெனக்கெட்டு ஃபோன் பண்ணுவோம் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு. நான் பிஸியா இருக்கேன், நான் அப்புறம் பேசுறேன், ஃபோனை கட் பண்ண தான் பாக்குறாங்களே தவிர அந்த ஃபோனுக்கு பதில் சொல்லி நான் சாப்பிட்டேன்டா தங்கம் நீ சாப்பிட்டியான்னு ஃபோன் பண்ணி கேட்கிற கணவர்கள் சாப்பிட்டியாடா தங்கம்னு கேட்கணும். ஏன்னா அப்படியெல்லாம் கேட்டா பெண்கள் கணவர்கிட்ட தங்க நகையே கேட்க மாட்டாங்க. என்னையவே தங்கம்னு சொல்றாரு, நான் ஏன் அவர்கிட்ட தங்கம் கேட்கறது? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தங்கமும் தேவையில்லை, வைரமும் தேவையில்லை, அவரோட பாசம் தான் எனக்கு வேணும்ன்ற இடத்துக்கு நம்ம போயிடுவோம். அதுல ஒரு 50-55 வயசுலாம் ஆயிருச்சுன்னா அப்பதான் அந்த பாசம் அதிகமா தேவைப்படும். ஆனா கணவன்மார்களுக்கு அது புரியுதான்னு தெரியல. நிறைய இடத்துல எங்களுக்கு வர்ற கம்ப்ளைண்ட்ஸ், கவுன்சிலிங் இஷ்யூஸ் எல்லாமே ரொம்ப மோசமா இருக்கு. அடி தடி, உடம்பெல்லாம் அடி, தையல், உடம்பெல்லாம் தையல். என்னங்க, நான் இந்த காணொளியை பார்க்கிற சகோதரர்களுக்கும் சரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கணவன்மார்களுக்கும் சரி, நான் அன்பாக ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன். உங்கள் மனைவியை கொஞ்சுங்கள். குறிப்பா உங்க பிள்ளைங்க முன்னாடி ஜுஜுஜு, என்னப்பா அம்மாவை கொஞ்சிட்டு போறேன் அப்படி சொல்லுங்க. அம்மாவை பிள்ளைகளுக்கு முன்னாடி கெட்ட வார்த்தை பேசுறதை விட பிள்ளைகளுக்கு முன்னாடி உங்க அம்மா பத்தி சாதாரணமா நினைக்காதீங்க. எனக்கே எல்லாத்தையும் சொல்லி தர்றது அவங்க தான், வீட்டோட ஹோம் மினிஸ்டர் அவங்க தான், வீட்டோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவங்க தான், பீரோ சாவி அவங்ககிட்ட தான் இருக்கு பத்தியா. அப்படி உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட உங்க மனைவியை பற்றி பெருமையா பேசுங்க. அப்ப அந்த பிள்ளைங்க நினைப்பாங்க, சார் பாப்பாவும் அம்மாவும் எவ்வளோ அழகா அன்பா இருக்காங்கல்ல. அந்த பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, லவ் அஃபயர்ன்ற பேர்ல வெளியே போக மாட்டாங்க. வீட்டுல பிள்ளைகளுக்கு முன்னாடி யார் அடிச்சுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போன ஒருத்தர் போறது அங்கிட்டு ஒருத்தர் போறது, ஏதோ ரெண்டு பேரும் சம்பந்தமே இல்லாத ஆட்கள் மாதிரி வாழ்றது, அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு தான் நிறைய பிரச்சனைன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ரசூல்லாட்ட போய் ஒரு ஏழை கேட்கும்போது, நான் சொர்க்கத்துக்கு போகணும், என்கிட்ட நிறைய காசு பணம் இல்லை அப்படின்னு கேட்கும்போது அழகான விஷயங்களை சொல்லித்தர்றாங்க.
இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க, மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவதே தர்ம கணக்கு. தர்ம கணக்கு கூடிக்கிட்டே போனா அழகா சொர்க்கத்துக்கு போயிடலாம். அப்படிதானே? எத்தனை கணவன்மார்கள் உங்களுக்கு ஊட்டி விடுறாங்க? என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு தினம் ஒரு வாய் ஊட்டி விடுவாங்க. அப்படி யாராவது இருந்தா கை தூக்குங்களேன். 1 2 3 4 5. அறந்தாங்கில நிறைய நல்லவங்க இருப்பாங்க போல இருக்கே. 6 7. சரிங்க, ஒரு 10 பேர் கை தூக்கியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். 10 பேர் வீட்டுக்கும் மறக்காம என்னை கூப்பிடுங்க. உங்களையெல்லாம் வந்து வீட்டில் சந்திச்சு ஒரு பேட்டி எடுத்தா தான் என்ன நிலவரம்னு தெரியும். ஏன்னா 7 பேர் கை தூக்கியிருக்காங்க. என்னுடைய கணவர் எனக்கு ஊட்டி விடுவாரு, டெய்லி ஒரு வாய் ஊட்டி விடுவாருன்னு கை தூக்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். மித்த பேர்லாம் என்னவா? போய் சொல்லி கொடுங்க, இந்த ஹதீஸ் எல்லாம் சொல்லுங்க. ராத்திரி சாப்பாடு எல்லாம் தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாருங்க, சோறு போடாதீங்க, என்னன்னு கேட்பாங்க. எல்லாரும் சிரிச்சு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சா தான் சோறு போடுவேன்னு சொல்லுங்க. ஈன்னு சிரிக்கட்டும். எப்ப வீட்டுக்காரரோட பிள்ளைகளோட சேர்ந்து கடைசியா எப்ப கண்ணுல கண்ணி தண்ணி வர அளவுக்கு சிரிச்சிங்க? எப்ப சிரிச்சிங்க? காலையில, மத்தியானமா, நேத்து, முந்தா நேத்து, என்னம்மா கல்யாணத்துக்கு முன்னாடியா? சார் அப்படி இருக்காது. வீட்டில் இருக்கவங்களோட சேர்ந்து சந்தோஷமா பேசி சிரிப்பதை விட வேற என்ன இந்த இம்மையில எதை தேடுறோம் நம்ம? அப்புறம் சாப்பாடை போடுங்க. சிரிச்ச உடனேயும் சாப்பாடை போட்டுட்டு ஆணு வீட்டுக்காரருக்கு முன்னாடி வாயை திறங்க, என்னன்னு கேட்பார். இந்த ஹதீஸை சொல்லுங்க. சொன்ன உடனே ஏமா காலம் போன கடைசியில அப்படின்னு கேட்பாங்க. ஏங்க நான் என்ன, நீங்க இப்ப எனக்கு ஊட்டி விட்டோடனே அப்படியே எனக்கு பரவசமாகி நான் என்ன அந்தரத்துல பறக்க போறேனா? நீங்க சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக தாங்க சொல்றேன், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னாவது சொல்லுங்க. சிரிச்சுக்கிட்டேவாவது ஒரு வாய் ஊட்டி விடுவார். ஆமாவா இல்லையா? எல்லாரும் முயற்சி பண்ணுவோம். 10 பேர் வீட்டுல நடந்தா கூட அது அழகான விஷயம் தானே. நீங்க ஒரு வாய் ஊட்டி விடுங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விடுங்க, அவங்க உங்களுக்கு ஒரு வாய் ஊட்டி விடட்டும், பிறகு சாப்பிட்டு படுத்து தூங்கு. அந்த வாழ்க்கை இம்மையிலேயே சொர்க்கம். எங்களுடைய குடும்பம், எங்களுடைய பாசம், எங்களுடைய நேசம், இது அழகானது அப்படின்னு சொல்ற அந்த உணர்வு, அந்த குடும்பம் உண்மையிலே பெரிய அருட்கொடை தான், அல்லாஹ்வின் அருட்கொடை. நம்ம எழுதி வைக்கிறோம் வீட்டுக்கு முன்னாடி, செங்கல்ல எழுதி வைக்கிறது இல்ல, மனசுல எழுதி வாழ்க்கையில காட்டுறது. எனவே கணவன்மார்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கு ஊட்டுங்கள், தினமும் ஒரு வாய் அன்போடு ஊட்டி விடுங்கள். பிஸ்மில்லா அப்படின்னு ஊட்டுங்க.
இதையும் நம்ம சொல்லி கொடுத்து இதையும் நம்ம அடுத்த தலைமுறைக்காக கைட் பண்ண வேண்டியிருக்கு. இதை பார்க்கக்கூடிய ஒரு ஆண் பிள்ளை நாளைக்கு திருமணமாகி போய் அவன் மனைவிக்கு ஊட்டி விடுவானா இல்லையா? அவன் மனைவியை நல்லா பார்த்துக்குவானா இல்லையா? அங்க ஒரு குடும்ப வன்முறையை தடுப்புமா இல்லையா? ஆமா, குடும்ப வன்முறையை தடுப்பது, விமன் ஹராஸ்மெண்ட்டை தடுப்பது நம்ம குடும்பத்துல இருந்து தான் நடக்கணும். நீங்க அதுக்கான ஸ்டெப்பை முன்னெடுங்க. நம்ம இந்த வார்த்தைகளுக்கு மயங்காதீர்கள் அப்படிங்கிறத நம்ம கணவன்மார்ட்ட மட்டும்தான் ஹலாலா எதிர்பார்க்க முடியும். அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒருத்தி டயர்டாவே ஆகி போயிருப்பா. கடைசி வரைக்கும் அந்த கணவர் சொல்லவே இல்லை, என்னடா தங்கம் சாப்பிட்டியான்னு கேட்கவே இல்லை. அவளுக்கு அப்படி ஒரு பெரிய ஆசை. எவனாவது ஒரு இப்லீஸ் குறுக்குல வந்து ஏன்டா பட்டு தங்கம், தங்க மயிலு, இன்னொன்னு தங்கத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சொல்லி சாப்பிட்டியாடா, உன்னை பார்க்காம இருக்கவே முடியல, உன் நினப்பாவே இருக்குன்னு 10 தடவை ஃபோன் பண்ணுவான். அவன் ஒரு இப்லீஸ். பெத்த பிள்ளைகளை விட்டு அவன் பின்னாடி போன ஆட்கள் உண்டு. நடக்கிற விஷயத்த சொல்றோம். எனவே ஹலாலாக கணவனிடம் எதிர்பார்க்கிற விஷயத்தை அந்நிய ஆண்களிடம் ஒருபோதும் எதிர்பார்க்க கூடாது. அது கடைசியில நரகத்துல தான் கொண்டு போய் விடும்.